நான் நாம் எந்த எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது ஒரு கனவுகள் இருக்கணும். நம்முடைய அனைத்து வேலைகளும், நம்முடைய தேவைகள் அனைத்தும் நமது கனவுகளோடு தொடர்புடையது. ஒரு வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி திட்டமிடுறோம்ல, அதான் கனவுகள். கனவுகள்னால் என்னது? இப்போ சமைக்க போகிறோம் அப்படின்னா, எனக்கான உணவை நான் சமைக்க வேண்டும் அப்படின்னா நான் அதை திட்டமிடுறேன். என்ன சமைக்கலாம், எப்படி இருந்தால் சமைக்கலாம், அந்த சமையல் எப்படி இருக்கணும், இன்றைக்கி நான் காலையில் சமைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த உணவு எதுவாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு ஒரு ஆசையாக கற்பனை பண்ணுறேன். ஆசையாக இல்லை எனக்கு சமைக்க பிடிக்கல அப்படின்னா நான் பட்டினி கிடப்பேன். ஓ, பட்டினி கிடக்கலாம், அது ஒரு திட்டமிடல், அது கூட ஒரு கனவு. பட்டினி கிடக்கிறது ஒரு கனவு. அப்போ பட்டினி கட்ட எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்கலாம், பட்டினி சரி பட்டினி கிடக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கனவு. சரி சமைப்போம் அப்படிங்கும்போது வந்து என்ன சமைக்கலாம், ஏன்னா என்னுடைய மூடுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன சமைக்கலாம் அப்படின்னு நான் திட்டமிடுறேன். இந்த காய்கறி எல்லாம் போட்டு இந்த காளானை வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணலாமா, அது சம்மந்தமாக யூடியூப்பில் என்ன பார்க்கலாம் அது அப்படின்னு ஒரு திட்டமிடல், ஒரு கனவு, ஒரு எதிர்பார்ப்பு, அது எப்படி இருக்கணும் அப்படி. இந்த மாதிரி நமது தேவைகள் அனைத்துமே நமது நமக்கு ஒரு கனவுகள் இருக்கணும். இப்போ என்ன கடையில் போய் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சாப்பிட்லாம் அப்படின்றது வந்து அது அதை செய்கிறதுல எனக்கு ஒரு கனவு இல்லை. யாரோ ஒருத்தர் சமைச்சு வைக்கிறாங்க, அது அவங்களுடைய கனவு, அவங்க என்ன சமைக்கணும். அப்போ அதுலேருந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், அவங்க கனவுகளை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். அந்த செயலை செய்கிறது இருக்குல்ல, அது அவங்களுடைய கனவு. அப்போ அவங்ககிட்ட போய் நான் என்ன பண்ணுறேன், எனது நான் ஒன்று தேர்ந்தெடுத்துக்கிறேன். அப்போ அதனால தான் வந்து மற்றவங்க சமைக்கிறத வந்து நம்ம சாப்பிட்றது இருக்குல்ல, அது வந்து எப்போ பிடிக்காம போகும்னா, நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு முறையும் நீங்கள் சமைச்சு சமைச்சு சாப்பிட்றீங்க, உங்கள் கையால் சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படிங்கும்போது இன்னொருத்தர் சமைச்சு சாப்பிட்டா ஒரு கட்டத்தில் உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இது அது வந்து உங்களுடைய கனவுகள் கிடையாது. நீங்கள் கனவு காணலை, திட்டமிடலை. யாரோ ஒருத்தர் கனவு கண்டு திட்டமிடுறாங்க, அதுலேருந்து அது அதை உங்ககிட்ட அவங்க கொடுக்குறாங்க. என்னுடைய கனவுகள் இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கடையில் போய் எனக்கு இட்லி கொடுங்க, அங்கே போய் பார்ப்பீங்க, இட் என்ன இருக்குது அப்படிம்பீங்க. இட்லி இருக்குது, பூரி இருக்குது, பொங்கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன, அப்போ அதுலேருந்து ஒன்று எடுத்து நீங்கள் சாப்பிடுவீங்க. அப்போ அது உங்களுடைய கனவுகள் கிடையாது, யாரோ ஒருத்தருடைய திட்டமிடுதல் செயல்பாடு, அதுலேருந்து ஒன்று எடுக்கிறீங்க. அப்போ அதில் இந்த மாதிரி தான் மற்றவங்க சமைச்சு வச்சதை சாப்பிட்றது, மற்றவங்க தைச்ச ட்ரெஸ்ஸை சாப்பிட்றது. ஒரு ட்ரெஸ்ஸு கூட நாம் திட்டமிடணும். அதான் தற்சார்பு வாழ்க்கை முறைங்கிறது. தற்சார்பு வாழ்க்கை முறை ஏன் வரப்போகுது அப்படின்னா, நான் எனது வாழ்க்கை, என்னுடைய தேவைகள் அனைத்துமே நான் கனவு காணணும். எல்லாத்தையுமே எனது தேவைகள் அனைத்துமே, உணவு, உடை, வீடு, என் வீடு இப்படி தான் இருக்கணும், நான் தான் கட்டுவேன், என் கையால் நான் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நான் கனவு காண வேண்டும். இன்னொருத்தர் வந்து கட்டி தரக்கூடாது, இன்னொருத்தர் சமைச்சு தரக்கூடாது, இன்னொருத்தர் என் ட்ரெஸ்ஸை தைச்சு தரக்கூடாது, உருவாக்கி தரக்கூடாது. நானே என்னுடைய ட்ரெஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானே அதை உருவாக்கணும். அதுதான் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது, தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகுது. என்னுடைய அனைத்து தேவைகளையும் நானே கனவு காண வேண்டும், திட்டமிட வேண்டும், நானே பூர்த்தி செய்ய வேண்டும்.
அதுதான் வந்து. ஆனால் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், என்னுடைய ஆடை அங்கே போகிறோம், அங்கே என்ன இருக்கோ அதுலேருந்து நான் ஒன்றை தேர்ந்தெடுக்கிறேன். என் ஆடை இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கனவு காண முடியல. அங்கே போகிறேன், என்ன எங்கள் எங்கள் கடையில் இதுதான்ப்பா இருக்குது, இதுதான் இருக்குது, இதற்கு இருக்கிறதுல உனக்கு எது எது பிடிச்சிக்கோ எடுத்துக்கோ அப்படின்றாங்க. அப்போ அதில் வந்து ஒரு கனவுகளே இல்லை, கனவுகள் இல்லை. கனவுகள்ங்கிறது வந்து அது வந்து நான் உருவாக்குறது, நானே உருவாக்கணும், அந்த விஷயத்தை நானே உருவாக்கணும். அதுதான் வந்து நான் எப்படி எனது தேவைகளை நானே பூர்த்தி செய்வது. அது வந்து கஷ்டமாக இல்லையா? யாரோ ஒருத்தர் ரெடிமேடாக கடையில் கிடைக்கிது, அது வாங்குறது ஈஸி தானே. ஆனால் அதில் வந்து கனவுகள் இல்லை. நான் செய்கிற ஒவ்வொரு செயல்பாடும் எனக்கு கனவுகளோடு இருக்கணும். என் குடிசை நான் கட்டுவது, என்னால் காங்கிரீட் கட்டடம் கட்ட முடியாது, கண்டிப்பாக நான் இன்னொருத்தர்கிட்ட தான் விடணும். ஆனால் அதில் கனவுகள் இல்லை. என் வீடு இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இல்லை, அவரால் அவர் என்ன சொல்லுவார், அந்த மாதிரிலாம் கட்ட முடியாதுங்க. அப்போ அவருக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் கனவுகள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம கனவுகள், இது நானே உருவாக்கின வீடு அப்படின்னு சொல்ல முடியுமா? யாரோ ஒருத்தர் கட்டி கொடுத்தாரு, என்னுடைய வீடுன்னு சொல்லுவீங்க. நீங்களே கட்டி கொடுத்த, நீங்களே கட்டின வீடுன்னு யார்ட்டையா சொல்ல முடியுமா? இந்த வீட்டை நானே கட்டினேன்னு சொல்ல முடியுமா? இது என்னுடைய வீடுன்னு வேணால் சொல்லலாம், என்னுடைய ஆடைன்னு சொல்லலாம். ஆனால் இதை நீங்களே உருவாக்குறீங்களா? ஆனால் நீங்கள் ஒரு சமைச்சு ஒன்று, இது நானே சமைத்தது என்று சொல்லும்போது சொல்வதற்கும் இது ஹோட்டலில் ஆர்டர் செய்து வாங்குவதற்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல. இது நான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணேன், இது என் சாப்பாடுன்னு சொல்லலாம். இது நான் தான் இப்போ தான் ஆர்டர் பண்ணேன், இப்போ தான் வந்தது, ஹோட்டல்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லலாம். அதற்கும் நானே சமைத்தது என்று சொல்வதற்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. நானே சமைத்தது ஆசை ஆசையாக, எனது திறமைகள் இருக்குது, எனது படைப்பு திறன் இருக்குது, எனது கற்பனை திறன் அதில் இருக்குது. அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குங்க, சூப்பராக சமைச்சிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து அந்த பாராட்டு எனக்கு போய் சேருது. அதுவே நான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னா, உண்மையில பிரியாணி சூப்பராக இருக்குங்க, அந்த ஹோட்டல் என்ன ஹோட்டல்னு கேட்பாங்க. உங்களுக்கு அதோட பலன் வந்து தே கொஞ்சம் அந்த ஹோட்டலை தேர்ந்தெடுத்தீங்க, அவ்வளோதான். அதுபோல தான் தற்சார்பு வாழ்க்கை முறை என்பது எனக்கு என்னோட நான் நான் எனது இப்போ நான் பயன்படுத்துகிற எனது தேவைகள் அனைத்தும் எனக்கு நன்மையை தர வேண்டும், எனக்கு சந்தோஷத்தை தர வேண்டும், அதன் முழு பலனும் என்னை சேர வேண்டும். நான் ஒன்றை அனுபவிக்கிறேன், ஆனால் அதோட பலன் வந்து இன்னொன்றுக்கு போய் சேருது. நான் ஒரு ட்ரெஸ் அணிகிறேன், இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது அப்படிங்கும்போது இது என்னுடைய ட்ரெஸ் தான், ஆனால் இது நான் அந்த கடையில் வாங்கினேன், அப்போ அந்த கடைக்கு அந்த கிரெடிட், அந்த பலன் போயிடுது. நான் சாப்பிட்றேன் சாப்பாடு அப்படின்னா இந்த இந்த சாப்பாடு சூப்பராக இருக்குங்க அப்படின்னா இந்த சாப்பாடை சமைச்சது எங்கள் வீட்டில் எங்கள் மனைவி சமைச்சாங்க, அல்லது நான் அந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணேன் அப்படிங்கும்போது நான் அனுபவிக்கிற ஒரு பலன், ஆனால் அது அது அதற்கான படைப்பு, அந்த படைப்பு திறன், இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க, அது இன்னொருத்தர் அப்படிங்கும்போது அந்த பெயர் அவருக்கு போயிடுது.
பாருங்கள், நான் ஒரு பாட்டு கேட்குறேன், ஏன்னா இது இளையராஜாவோட பாட்டு அப்படிங்கும்போது அதோட பலன் இளையராஜாவுக்கு போயிடுது. நான் தானே அனுபவிக்கிறேன், நான் நேரத்தை செலவழித்து அனுபவிக்கிறேன் அந்த கேட்ட பா அந்த பாட்டை கேட்டு. ஆனால் என்னுடைய பலன் வந்து அதோட பலன் வந்து இளையராஜாவுக்கு போகுது. அப்போ நான் ஒரு பாட்டு பாடுறேன்னா அது எனது பாட்டாக இருந்தால் அப்போ எனக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும், எந்த சந்தோஷம். இது நான் பாடிய உருவாக்கிய பாடல். அப்புறம் நான் ஒரு டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னா இது அந்த படத்தில் அந்த ஸ்டெப்பு போடுவாங்க அப்படின்னு அதோட பலன் அவங்களுக்கு போயிடக்கூடாது. அதை உருவாக்கி அந்த ஸ்டெப்பை உருவாக்குனது அந்த அந்த படத்தில் விஜய் இந்த மாதிரி தானே ஆடுவார், அதைத்தான் நான் ஆடினேன் அப்படிங்கும்போது அதோட பலன் அவருக்கு போயிடுது, நான் என்ன தான் கஷ்டப்பட்டு ஆடினாலும். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் நான் சமைக்கிற சாப்பாடு நானே உற்பத்தி செய்ய வேண்டும், நானே உற்பத்தி செய்யணும், நானே சமைக்கணும். அப்போது அப்போ தான் வந்து நான் அனுபவிக்கிற நேரத்தை செலவழித்து நான் அனுபவிக்கிற அந்த சாப்பாடு அதன் முழு பலனும் என்னை என்னை சேர வேண்டும். இல்லைன்னா நான் ஏமாற்றப்படுறேன்னு அர்த்தம். என்னை வச்சு யாரோ பேர் வாங்குறாங்க பேர் வாங்குறேன்னு அர்த்தம். நான் பாட்டு கேட்குறேன், ஆனால் இளையராஜா பேர் வாங்குறார். கஷ்டப்பட்டு நேரம் செலவழித்து காலங்காத்தாலே உட்காந்து மொபைல் ஆன் பண்ணி பாட்டு கேட்குறேன், ஆனால் அதோட பே அதோட பலனெல்லாம் யார் அனுபவிக்கிறா? இளையராஜா அனுபவிக்கிறார், ஏ ரஹ்மான் அனுபவிக்கிறார். இதுதான் ஏமாற்றம் ஏமாற்றணுங்கிறது. என்னுடைய நேரம், ஆனால் பலன் யாருக்கு, பேர் யாருக்கு கிடைக்குது? அவருக்கு கிடைக்குது. இது அப்போ நானே பாட்டு பாடணும், நானே உருவாக்கணும். அதுபோல் நான் சமைக்கிறேன், நான் சா இந்த நான் ஒரு சாப்பாடு சமைக்கிறேன் சாப்பிட்றேன் அப்படின்னா அதோட பலன், அதை சமைத்தது யார்? நான் தான். அப்படிங்கும்போது இந்த அரிசி எந்த கடையில் வாங்குனீங்க அப்படிங்கும்போது அந்த கடைக்கு அந்த பலன் போயிடுது. இந்த அரிசியும் நானே உற்பத்தி செய்தேன் அப்படிங்கும்போது அதோட பலன் எனக்கு வருது. இப்படி நான் அனுபவிக்கிறேன்ப்பா நேரத்தை செலவழித்து, அதோட முழு பலனும் என்னை வந்து சேர வேண்டும். யாரோ யாருக்கிட்டே போகக்கூடாது, யாருக்கிட்டே அது போகக்கூடாது. அப்போ நான் இன்றைக்கி சாப்பிட்றேன், ஒரு ட்ரெஸ் போடுறேன், நான் ஒரு வீட்டில் இருக்கிறேன், ஒரு ஃபேனு, டிவி, இது என்ன T V? M I T V, M I T V, Samsung T V, அந்த கம்பெனிக்காரனுக்கு போயிடுது. அதுக்குள்ளே பார்க்குற காட்சி எல்லாமே இது. என அப்போ நான் இன்றைக்கி அனுபவிக்கிற நேரத்தை செலவழித்து அனுபவிக்கிற இந்த வாழ்க்கையில் என் வாழ்க்கை எனக்கானது கிடையாது. அதனால் வருகிற பேர் இருக்குல்ல, அந்த வாழ்க்கையை நான் அனுபவிக்கிறேன், அந்த வாழ்க்கையில் கிடைக்கிற பேர் புகழெல்லாம் எனக்கானது கிடையாது, யாருக்கானதாவோ இருக்குது, யாருக்கோ அந்த பலன் போய் சேருது. அப்போ நான் யார்? அப்போ நான் ஒரு ஏமாளி ஆகிறேன், ஏமாளியாக நான் மாறிவிடுகிறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் படித்து பாஸ் பண்ணுறீங்க. இப்போ ஒருத்தரை பார்த்து எழுதுறதுக்கும் நான் அவனை பார்த்து எழுதுனேன் அதனால நல்லா மார்க் வாங்கினேன் அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு பலன் கிடையாது. நீங்களே கஷ்டப்பட்டு படித்து இது எனக்கு எனது திறமைக்கு கிடைத்த மதிப்பெண் அப்படிங்கும்போது அது உங்களுக்கு பயங்கர சந்தோஷம் தரும். நாற்பது மார்க் எடுத்தாலும் அதில் ஒரு சந்தோஷம். அதுவே இன்னொருத்தரை பார்த்து தொண்ணூறு மார்க் எடுத்தாலும் அந்த தொண்ணூறு மார்க்கும் அவருக்கு தான் போய் சேரும், இன்னொருத்தரை பார்த்து எழுத. அதுபோல் தான் வந்து நீங்கள் சூப்பரான ஒரு வாழ்க்கை இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தாலும், கார் ஓட்டுறீங்க, பெரிய சூப்பரான கட்டடத்தை கட்டு வாழ்ந்துட்டுருக்கீங்க, கட்டடத்தில் வாழ்கிறீங்க, அற்புதமான ஆடைகளை அணிகிறீங்க, கை கடிகாரம் எல்லாமே பண்ணுறீங்க, சூப்பராக சாப்பிட்றீங்க. ஆனால் இதில் எது இதெல்லாம் உங்களுக்கானதா? இதை அனுபவிக்கிறீங்களா? இதில் இதனால் என்ன இந்த பெருமை உங்களுக்கானதா அப்படின்னா, இந்த ச சூப்பராக சாப்பிட்டீங்களா, இந்த சாப்பாடு யார் சமைச்சா? வீட்டில் சமைச்சாங்க, வேலைக்காரங்க சமைச்சாங்க, இல்லை ஹோட்டலில் ஆர்டர் பண்ணேன், அந்த பேர் அவங்களுக்கு போயிடுது. அது மாதிரி அந்த பேரெல்லாம் அவங்க நீங்கள் சு நீங்கள் அணிகிற ஆடை இது என்ன ஆடை, ரேமண்ட் ஷர்ட்டு கம்பெனி, அந்த க பேரெல்லாம் அவங்களுக்கு போயிடும். அந்த கடையில் போய் எடுத்தேன், அவங்களுக்கு கொஞ்சம் போயிடும். அந்த கடைக்காரங்களுக்கு ஒரு கொஞ்சம் பேர் போயிடும். உங்களுக்கு தேர்ந்தெடுத்தீங்கல்ல, அது மட்டும்தான். இந்த ஆடை என்பது நான் தேர்ந்தெடுத்தேன், ஒரு அஞ்சு சதவீத பெருமை உங்களுக்கு வந்து சேரும். அந்த கடைக்காரருக்கு கடைக்காரருக்கு ஒரு பத்து சதவீத பெருமை, அதை உற்பத்தி செய்த அந்த கம்பெனிக்கு வந்து, அப்புறம் அந்த கம்பெனிக்காரன் வந்து அவனுக்கு ஒரு பத்து சதவீதம். அந்த ஆடையை வடிவமைச்சான் பாருங்க ஒரு வடிவமைப்பாளன், அந்த டிசைன்லாம் போட்டு அவனுக்கு கொஞ்சம் போயிடும். அவன் மட்டும் சொந்தமாக வடிவமைச்சானா அவனுக்கு பெயிண்டெல்லாம், எனக்கு இந்த பெயிண்ட்டு கிடச்சிது, அவன் அந்த பெயிண்ட்டு கம்பெனியை சொல்லுவான், நான் இந்த மாதிரி டிசைனை உருவாக்குறதுக்கு எனக்கு இந்த பெயிண்ட்டு உதவி பண்ணுது, அந்த ப்ரெஷ் உதவி பண்ணுது, இப்படி பிரித்து கொடுக்கப்படுகிறது. ஒரு படைப்பின் புகழ் என்பது பல பல நபர்களுக்கு பிரித்து போகிறது, ஒருத்தருக்கு போய் சேர மாட்டேங்குது. அப்போ எனக்கு வரணும், நான் சமைச்ச சாப்பாடு நான் உற்பத்தி செய்தது, இது எனது வயலில் நானே உற்பத்தி செய்தது, பிறர் உதவி இல்லாமல் நான் உற்பத்தி செய்தேன், அதை நான் சமைத்து சாப்பிடுகிறேன், அந்த மண்பானை சட்டி அதை நானே செய்தேன், நானே செய்தேன், இந்த உணவு எல்லாத்தையும் நானே உற்பத்தி பண்ணி, அப்போ இது இதுதான் பாருங்கள், அப்போ அதோட பலன் எல்லாம் எனக்கு வந்து சேருது. அதே நேரத்தில் இந்த இது இந்த பூமி அப்படிங்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குது, இது எனது மண்ணில் இந்த மண் நிலம் கூட எனக்கு சொந்தமானது. இந்த மாதிரி நாம் அனுபவிக்கிற ஒரு பய தேவைகள் இருக்குல்ல, அதனால் ஏற்படக்கூடிய பலன், அதுலேயும் நமக்கு ஒரு புகழ் இருக்குது. எனக்கு தேவைகள் ஏதோ காசு கொடுத்து வாங்கணும், வயிறு நிறைஞ்சதுன்ட்டு போகக்கூடாது. ஏதோ காசு கொடுத்து வாங்கணும், ஒரு சட்டையை தூக்கி போட்டேன், ஏப்பா என் தேவை முடிஞ்சுது, அப்படி கிடையாது. அதில் வந்து நாம் ஏமாற்றப்படக்கூடாது. நம்ம ஒரு பாட்டு பாடுறோம், அது நமக்கான பாட்டாக இருக்கணும். நான் பாட்டு பாடுறேன், இளையராஜா பேர் வாங்கிட்டு போகிறாரு. நான் கஷ்டப்பட்டு நாள் முழுதும் டெய்லி ஒரு மணி நேரம் செலவழித்து பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், இளையராஜா பாட்டு, ஏ ஆர் ரஹ்மான் பாட்டு, பேர் பூரா அவங்களுக்கு போகுது. அதே நேரத்தில் அது என்னுடைய பாட்டாக இருந்ததுன்னா அப்போ அந்த பேர் எனக்கு கிடைக்கும்ல. அப்போ நம்ம ஏமாளி ஆகிடக்கூடாது. நம்ம நேரத்தை செலவழிக்கிறோம், யாரோ பேர் வாங்குகிறோம், யாரோ பேர் வாங்குறதுக்காக நம்ம நேரத்தை செலவழிக்கிறோம். அப்போ எப்படி தான் இப்போ இளையராஜா பேர் வாங்குறாருன்னா, ஏ ஆர் ரஹ்மான் பேர் வாங்குறாருன்னா எல்லாரும் அவங்கவுங்க நேரத்தை செலவழிக்கிறாங்க. பேரை ஃபுல்லாக அவங்க அவர் வாங்கிட்டு போகிறாரு, பேர் பணம் எல்லாத்தையும் அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. அந்த மாதிரி அப்படி நம்ம ஏமாளியாக இருக்கக்கூடாது. அதுபோல் நாம் சமைக்கிற சாப்பாடு, நாம் பாடுற பாட்டு, நாம் உடுத்துகிற ஆடைகள், நாம் வசிக்கிற இருப்பிடம், இது எல்லாமே நாம் அனுபவிக்கிற தேவைகள். அப்படிங்கும்போது இதனால் கிடைக்கிற பெயரும் எனக்கானதாக இருக்க வேண்டும். நான் வசிக்கிற, என்னால் காங்கிரீட் கட்டடம் கட்ட முடியாது, இளையராஜா போல் என்னால் பாட முடியாது. ஆனால் என்ன என்னால் ஒரு எளிமையான பாட்டை பாட முடியும். திவி திவா திவே தீவ தீவித கிவ திவலவதி கதக திவதோ திவ திவ திவ, இந்த மாதிரி அர்த்தமே இல்லாத அர்த்தம் இருக்கக்கூடாது அந்த பாட்டில். இது எனக்கான பாட்டு, டான்னு நான் பாடுறேன். அப்போது நான் நேரத்தை செலவழித்து பாடினேன் அந்த பாட்டு, அதன் மூலம் கிடைக்கிற புகழும் எனக்கானது. இப்படித்தான் வந்து நம்ம ஏமாளித்தனம் இல்லாமல் இந்த வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். நாம் அனுபவிக்கிறோம், பேர் மட்டும் யாரோ வாங்குறதா அப்படிங்கிற மாதிரி அவர் வாழ்க்கையை அனுபவிக்கிறார் பாருங்க. அவர் போட்டிருக்க சட்டை, அவர் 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 போட்டிருக்காரு பாருங்க, அந்த சட்டை வந்து என்னது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவர் தான் போட்டிருக்காரு, ஆனால் அந்த சட்டை என்னது அப்படின்ற மாதிரி அப்படி தான் இருக்குது. அவர் வாழ்கிற வாழ்க்கை இருக்குல்ல, சூப்பராக வாழ்கிறாரு, ஆனால் அந்த வாழ்க்கை என்னது அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அதனால தாழ்வு மனப்பான்மையாக இருக்குது. இப்போ அப்பா சூப்பராக, இப்போ அந்த பையன் சூப்பராக வாழ்கிறான்ப்பா, ஆனால் அவன் காசு எல்லாம் அவங்க அப்பா காசு, இவன் வேலைக்கே போகல அப்படிங்கும்போது அந்த அந்த சூப்பராக வாழ் கார் ஓட்டுறாரு, நல்லா சூப்பராக ட்ரெஸ் போட்டிருக்காரு, நல்லா சாப்பிட்றாரு, ஆனால் அந்த பணமெல்லாம் அவருடையது கிடையாது. ஒருத்தரை பார்த்து சூப்பராக ட்ரெஸ் போட்டிருக்காரு, கார் ஓட்டுறாருங்க, பார்க்குறதுக்கு ஆள் அட்டகாசமாக இருக்கார், செமையாக சாப்பிட்றாரு, என்ஜாய் பண்ணுறாருங்க அப்படிங்கும்போது அவரை பா அவருக்கு பெருமையாக இருக்குது. இது எல்லாம் பணமெல்லாம் அவங்க அப்பாவோடதுங்க, இவர் வேலைக்கே போகல அப்படிங்கும்போது எவ்வளோ அவமானமாக இருக்குது. அது மாதிரி தான் வந்து நாம் நல்லா சூப்பராக பாட்டு கேட்குறோம், சூப்பராக சாப்பிட்றோம், ஒரு காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறோம், சூ பெரிய டிவி இருக்குது, எழுபத்தி ரெண்டு இன்ச்சு டிவி இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான், ஹாட்ஸ்டார் எல்லாத்தையும் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி இது எல்லாமே மற்றவங்களோடதே இருக்குது. நான் டிவி அது என்னுடைய நானாக தயாரித்தேன், அது சாம்சங் கம்பெனிக்காரன் அல்லது எம்ஐடி கம்பெனிக்காரன், சோனி கம்பெனிக்காரன். நான் வீடு, இந்த வீடு சிமெண்ட்டு, இது சிமெண்ட் அவனுக்கு அவனுடையது, இந்த அதில் காங்கிரீட் கம்பெனி இந்த கம்பெனியில் உள்ளது, கட்டினது கொத்தனை கட்டின கா பொறியாளர் அவர், ஆனால் அவர் அவரோட அந்த கொத்தனார் இவரை வச்சு கட்டினார் இப்படின்னு சொல்லி இது நமக்கானதே கிடையாது. நாம தான் நேரத்தை அனுபவிக்கிறோம், ஆனால் நம்முடைய நமக்கு இதன் பெயர் நமக்கு வந்து சேருவதில்லை. அதனால் முழுக்க முழுக்க இது எனக்கான நான் அனுபவிக்கிற தேவைகள் இருக்குல்ல, நேரத்தை செலவழித்து நான் அந்த அனுபவிக்கிற எனது தேவைகள், அதனால் ஏற்படுகிற ஒரு புகழ், தேவையிலையும் ஒரு புகழ் இருக்குது, அந்த புகழ் எனக்கே வந்து சேர வேண்டும். நான் ஏமா நான் நேரத்தை செலவழித்து ஒரு பாட்டு கேட்குறேன், அந்த பாட்டு எனக்கானதாக இருக்க வேண்டும், நான் உருவாக்கியதாக இருக்கும். நான் நேரத்தை செலவழித்து ஒரு பாட்டு பாடுறேன்னு வைங்க, அது எனக்கானதாக இருக்க வேண்டும், என்னுடைய பாட்டு நான் உருவாக்கியதாக இருக்க வேண்டும். அதுபோல் நான் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை போடுறேன் நாள் முழுதும், அது நான் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், அதன் பெயரும் எனக்கே வந்து சேர வேண்டும்.
அது நான் சாப்பிட்ற சாப்பாடு, அது நானே வயலில் உருவாக்குனதாக இருக்கணும். நான் ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றி உரம் போட்டு அதில் கிடைச்ச பழம் இவ்வளோ இனிப்பாக இருக்குது, நான் உருவாக்குனது. அது பார்த்து பார்த்து நான் வளர்த்த புள்ள. ஒரு அம்மாவுக்கு வந்து இந்த பையன் சூப்பராக இருக்கான், நல்ல திறமையாக இருக்கான், ஆனால் அந்த பையன் அந்த ப அந்த அம்மாவோட பையன் அப்படிங்கும்போது இந்த அம்மாவுக்கு பெருமை இருக்காதுல்ல. அதனால என்னுடைய பையன் சொல்லும்போது ஒரு தாய்க்கு எப்படி பெருமையாக இருக்குமோ அதுபோல் தான் வந்து இது நான் அனுபவிக்கிற ஒரு தேவை, உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், உறைவிடமாக இருக்கட்டும், இது எல்லாமே எனது, நான் உருவாக்கியது, என்னோடது, எனது படைப்புகள். நான் பாடுகிற பாட்டு, நான் ஆடுற டான்ஸு, நான் சொல்கிற கதை, இது எல்லாமே எனக்கு சொந்தமானது. எனது கற்பனை திறன், எனது கனவுகள். அது அதில் ஒரு என்னுடைய கனவுகளால் எனது கனவுகளுக்கு பிறந்தவைகள் அவை. நான் கனவு கண்டேன். இதுதான் வந்து பெருமை. இதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறையின் அடிப்படையான ஒரு பெருமை. எதிர்காலத்தில் ஏன் தற்சார்பு வாழ்க்கை முறை வருது? இன்றைக்கி நான் வந்து சொகுசாக இருக்கேன், எனக்கு அவமானமாக இருக்குது, நான் யார், எல்லாம் காசு கொடுத்து எல்லாமே வாங்கிட்டேன், ஆனால் எனக்கு கற்பனை திறன் இல்லை. ஏன்னா என்ன எதுவுமே செய்ய விட மாட்டேன்றேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்றவங்க காசு கொடுத்து இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லி எனக்கு இந்தாங்க ட்ரெஸ், இந்தாங்க வீடு, இந்தாங்க அப்படின்னு என் கண் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. நான் எதையுமே கற்பனையே பண்ண விட மாட்டேன்றாங்க. என்ன சோம்பேறியாக்கிட்டாங்க இந்த வியாபாரிகள், என்ன சோம்பேறியாக்கிட்டாங்க. எனக்கு கற்பனை திறனே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு என்ன தாழ்வு மனப்பான்மை. எனக்காக அவங்க கற்பனை செய்கிறாங்க, அவங்க கனவுகள் காண்கிறார்கள். இப்போ எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, தாழ்வு மனப்பான்மையாக இருக்குது. தாழ்வு மனப்பான்மையோடு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அது மாதிரி இல்லாமல் தன்னம்பிக்கையோட ஒரு இயற்கையோடு இணைஞ்ச ஒரு குடிசையில் வாழலாமே தவிர, தாழ்வு மனப்பான்மையோட நீ வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் பெரிய மாட மாளிகையில் வாழ்ந்தாலும் தாழ்வு மனப்பான்மையோடு இருக்குன்னா அது தேவையில்லை, அது நரகம்தான். ஆனால் ஒரு குடிசையில் நீ தன்னம்பிக்கையோடு வாழ்கிற, இது நான் கட்டிய குடிசை, எனக்காக நான் வடிவமைத்த குடிசை, அதுங்கிறது உனக்கு பெருமை. நான் உருவாக்கிய ஆடை, நானே இந்த நார்லேருந்து தென்னை நார்களெல்லாம் கலந்து கற்றாழை நார், ஒரு வகையான கற்றாழையை காய போட்டு அடித்தா பஞ்சு மாதிரி வரும், அதை அதிலேருந்து நான் எனக்கான ஆடைகளை உருவாக்கி இருக்கிறேன். வரும்போது குளிர்காலம் வருகிறது, அதை தாங்குவதற்கு ஏற்றாற் போன்று நான் ஒரு ஆடையை வடிவமைத்திருக்கிறேன். ரெண்டு மூணு ஆடைகளை வடிவமைத்திருக்கிறேன். எப்படியும் குளிர்காலம் மூன்று மாதங்கள் இருக்கும். அப்போ மூன்று ஆடைகள் எனக்கு கண்டிப்பாக தேவை. இரவு நேரத்தில் குளிர் என்னை பாது தாக்காத அளவுக்கு நான் ஒரு போர்வையை வடிவமைத்திருக்கிறேன். இதெல்லாம் எதிர்காலத்தில் தற்சார்பு வாழ்க்கை முறையில் இயற்கையோட இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் வரப்போகுது. அதனால் அப்படி ஒரு உலகத்துக்கு அதுதான் வந்து மனிதர்களுக்கு எனது தேவைகள் எனது கனவுகளிலிருந்து பிறந்தவைகளாக இருக்க வேண்டும். அதனால் நீங்கள் சமைச்சு பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு சமைக்க சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா நான் வந்து பட்னி கிடப்பேன். பட்னி கிடக்கிறது கூட எனது கனவு.
பட்னி கிடக்கிறது கூட எனக்கு கனவு. நான் சமைக்கிறதுங்கிறது வந்து ஏன் எனக்கு சமைக்க ஆசையாக இருக்குது? ஏன்டா காசு இருக்குது, ஹோட்ட ஹோட்டலில் போய் கூட நான் சாப்பிட்லாமே. ஆனால் அதில் கனவுகள் இல்லைங்க. நான் கனவு காணலையே. அது எனக்கு நான் உருவாக்குனது. யாரோ ஒருத்தர் சுட்ட இட்லி தானே, தோசை தானே, அதில் எனக்கு என்ன பெருமை இருக்குது? நான் வந்து அதை விட சுவை குறைந்த ஒரு ஒரு உணவை நான் தயார் செய்தால் கூட அது என்னுடைய இது, என்னுடைய படைப்பு அது. அதில் எனக்கு ஒரு பெருமை இருக்குது, கற்பனை திறன் இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது. அதில் ஒரு தன்னம்பிக்கை எனக்கு ஏற்படுது. நானே சமைத்த சாப்பாடு எனக்கு ஒரு தன்னம்பிக்கை தருகிறது. அது சுவை குறைந்தால் குறைவாக இருந்தால் கூட. ஒரு ஹோட்டலில் வாங்குகிற சாப்பாடு சுவையாக இருக்கும், ஆனால் அதில் எனக்கு தன்னம்பிக்கை இல்லையே, கற்பனை திறன் எனக்கு இல்லையே. ஆர்டர் பண்ணுறேன், அங்கே அங்கே இருக்கிறத நான் ஆர்டர் பண்ணுறேன், என்ன இருக்குதுன்னு நான் கேட்குறேன். நான் விரும்பி இது இதை சாப்பிட்ணுன்னு நான் அங்கே போகிறேன், அங்கே என்ன இருக்குது அப்படின்னு நான் பார்த்து அதை ஆர்டர் பண்ணி அதில் எனக்கு என்ன பெருமை இருக்குது? அதனால் இதுதான் வந்து தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு நாம் ஏன் போக போகிறோம்? இந்த உளவியல் தேவை, உளவியல் தீர்வு இது, உளவியல் கௌரவம் இது, உளவியல் மரியாதை இது, சுயமரியாதை இது. இதில் ஒரு சுயமரியாதை இதுதான் வந்து நாளைக்கு இந்த உலகம் இந்த ஃபெயிலியராக போகிறதுக்கு காரணம் என்னென்னா அதான் காரணம். இந்த உலகம் அழகாக இருக்குப்பா, ஆனால் இது நானாக உருவாக்குனேன். இந்த வீடு அழகாக இருக்குது, நான் உருவாக்குன வீடு, க நான் உடுத்துக்கிற ஆடை எல்லாமே அழகாக இருக்குது. ஆனால் இது என்ன, இது இது எனக்கானதா? யாரோ உருவாக்குனது தானே. அப்போ அதில் என்ன எனக்கு பெருமை இருக்குது? எனக்கு என்ன பெருமை இருக்குது? ஒரு படை நானே உருவாக்கியதாக இருக்க வேண்டும். அதுதான்.